இந்திய மாணவர்களுக்கு தேர்வா அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி இந்த நாடுகள் மட்டும் கிடையாது, ஈரான்லயும் நிறைய இந்திய மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஈரான்ல குறிப்பா இந்தியாவை சேர்ந்த காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமா படிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ அதற்கு என்ன காரணமாக இருக்கு அப்படின்றத பத்தியும் பார்க்க போறோம். இந்தியாவில இருந்து அதிக மாணவர்கள் வெளிநாடு போறதுக்கு என்ன காரணம் இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீண்ட காலமாவே இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு போய் படிக்கிறது, அங்க வந்து செட்டில் ஆகுறது, அங்கேயே வேலை வாய்ப்பு தேடுறது, இது எல்லாமே தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில மாணவர்களுடைய மிகப்பெரிய தேர்வா இருக்கிறது அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி இந்த மாதிரி நாடு நாடுகள் வந்து ஒரு முன்னணியில இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் இப்போ ஈரான்லயும் அதிகமான இந்திய மாணவர்கள் இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. குறிப்பா காஷ்மீரை சேர்ந்த மாணவர்கள் அங்க அதிகமா இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை அதிரடியா இந்தியா விமானம் மூலியமா டெல்லி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. சோ இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரேல் ஈரானுக்கும் இடையே மிகப்பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் இதுல அடுத்த கட்ட உச்சக்கட்டத்தை எட்டுற விதமா தான் அமெரிக்காவும் ஈரானுக்கு எதிராக வந்து களம் இறங்கியிருக்காங்க. சோ ஒரு போர் பதற்றம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமான சூழ்நிலை இருக்கிறதுனாலதான் இந்தியா அங்க ஈரான்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் அங்க இருக்காங்க. சோ அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை ஆபரேஷன் சிந்து அப்படின்றது மூலியமா நேற்று ஞாயிற்றுக்கிழமை அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் விமானம் மூலியமா வந்து இங்க இந்தியாவிற்கு வர வைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த மாணவர்கள் குறிப்பா காஷ்மீர் பகுதியை சேர்ந்தவர்கள் அதிகமா இருக்காங்க, ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்றத முன்னாடி சொல்லியிருந்தேன். சோ இவங்க பர்டிகுலரா ஈரானை சூஸ் பண்றதுக்கு என்னவா காரணம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு கலாச்சார அடிப்படையிலையும் வரலாற்று அடிப்படையிலையும் வந்து அங்க ஈரானுக்கு போறாங்க அப்படின்றதும், ஈரான்ல மலிவு விலை இருக்கு அப்படின்றதும் வந்து நிறைய காரணங்களா வந்து குறிப்பிடப்படுது. எம்இஏ உடைய மதிப்பீட்டு தரவுகள் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் வந்து ஈரான்ல படிக்கிறதுக்காக போயிருக்காங்க அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா ஈரான்ல தெஹ்ரான் மருத்துவ அறிவியல் கல்லூரி, மேலும் ஷாஹித் பெஹெஸ்டி பல்கலைக்கழகங்கள், இந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள்ல தான் குறிப்பா மருத்துவ படிப்புகள்ல தான் வந்து மாணவர்கள் அங்க இருக்காங்க அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ முன்னாடி சொன்ன மாதிரி ஈரான்ல மலிவு விலை இருக்கிறதும், ஆஹ் ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரமும் இங்க காஷ்மீர் பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய மக்கள் பின்பற்றக்கூடிய கலாச்சாரமும் ஒரே விதமா இருக்கிறதுனாலையும் அவங்க அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு சில கலாச்சாரங்கள் ஒத்து போறதுனாலையும் வந்து அதிகமான ஆஹ் இந்த காஷ்மீரை சேர்ந்த ப மாணவர்கள் வந்து அங்க போறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு வரலாற்று ரீதியான பிணைப்பு இருக்கு அப்படின்றதும் நிறைய தரவுகளும் வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ இவங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு இருக்கிறதுனாலையும் இவங்க வந்து அதிகமான பேர் வந்து ஈரானை சூஸ் பண்றாங்க. ஏன்னா மருத்துவ படிப்புகளா இருக்கட்டும், இல்ல எந்த படிப்புகளா இருக்கட்டும், இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அதிக அதிக தேர்வா அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான நாடுகள் தான் இருக்கு. சோ குறிப்பா ஈரானை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த காரணங்கள் தான் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஆஹ் இந்தியாவில இருந்து அதிகமான மாணவர்கள், அதுவும் குறிப்பா மருத்துவ படிப்புக்காக மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு போறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கு. மாணவர்கள் மருத்துவ படிப்புக்காக அங்க போறதும் அங்க படிச்சு மறுபடியும் இங்க பயிற்சிக்காக வர்றதும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கவலைகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அங்க ஈரான்ல இருக்கக்கூடிய மாணவர்களை இப்போ மறுபடியும் இந்தியாவிற்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரிதான் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கும் போதும் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாரையுமே ஆபரேஷன் கங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆபரேஷன் மூலியமா அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை மறுபடியும் இந்தியாவிற்கு அழைச்சிட்டு வந்தாங்க. சோ இந்த நடவடிக்கைகள்ல தான் இப்போ இதுவும் நடந்திருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.